நாங்கள் 234 தொகுதிக்கும் ஒரு கமிட்டி போட போகிறோம். ஃபைனலாக போடும்போது அங்கே எத்தனை லட்சம் பேர் வருவாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க. அது எவ்வளோ பெரிய மாநாடாக இருக்குது. விஜய் மாநாடெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி இருக்கும். கச்சத்தீவை தாரை வார்த்த காங்கிரஸை இந்த நேரத்தில் நான் மேடையிலே கண்டிக்கிறேன்னு ஒரு வார்த்தை உன்னால சொல்ல முடியுமா? தாரை வார்த்தனை விட்டு விட்டு இன்னைக்கு வந்து கச்சத்தீவை மீட்கலன்னா கச்சத்தீவோட வரலாறு என்ன? கச்சத்தீவு இழந்ததுனால நம்ம கடல் எல்லை எவ்வளவு, தமிழ்நாட்டினுடைய கடல் எல்லை சுருங்கி இருக்கு, தமிழக மீனவருடைய பாரம்பரிய மீன்பிடிப்பு பகுதி எவ்வளவு சுருங்கி இருக்குன்னு விஜய் தெரிஞ்சிருந்தா காங்கிரஸ் எதிர்த்து கச்சத்தீவை நீ கொடுத்ததுக்கு திமுக காங்கிரஸ் எதிர்த்து ஒரு கண்டன கூட்டம் போடணும். இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணி அடுத்து எம்ஜிஆர், விஜயகாந்த், வரிசையா அண்ணா, அடுத்த வட்டம் அம்மா புரட்சித்தில் அம்மாவை கூட உள்ளே கொண்டு வந்துடுவாங்க போல. தமிழகத்தில் இருக்கிற 39 நாடாளுமன்ற உறுப்பினரும் நமக்கு ஆதரவாக இல்லை என்று தெரிந்தும், இன்னைக்கு ஏடிஎம்கேல ஒரு 3 1 4 அது தெரிந்தும் தமிழ்நாட்டில் இருக்க எம்பிக்கள் பெருவாரியான ஆதரவு வருகிறதோ வரவில்லை அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஒரு தமிழனை துணை ஜனாதிபதி ஆக்குவேன் என்று பிரதமர் முடிவெடுத்தார்ல, அதை பாராட்ட தெரியாம இவங்கெல்லாம் உளறி கொட்டுறாங்க. வெற்றி உறுதின்னு தெரிஞ்ச உடனே ஒரு தமிழனுக்கு மகுடம் சூட்டி இருக்கிறார் பாரத பிரதமர். தலைநிமிரன் ஒவ்வொரு தமிழனும் தலை நிமிரக்கூடிய விஷயத்துல தமிழக முதலமைச்சர் தலை குனிந்து நிற்கிறார். அக்டோபர் நவம்பர்ல ஃபுல்லா மழைக்காலம், மறுபடியும் வெள்ளம் வரக்கூடிய காலம். அதுக்கு என்ன பண்ணாங்க அரசாங்கம்? இதெல்லாம் பரிசோதனை பண்றதுக்கு ஒரு பெரிய ஒரு ரொம்ப எக்ஸ்பிரஸ் வேகத்தில் எல்லா இடத்துல எல்லா வயரிங் எல்லா கனெக்ஷன்லாம் பாருங்கன்னு ஏதாவது உத்தரவு வந்திருக்கா? அதுவல்ல, யாரா இருந்தால் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் நம்மளும் சாதாரண பேசிட்டு இருக்கோம்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பாஜக அதிமுக கூட்டணி, முதல்வர் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் தான் கூட்டணி ஆட்சியை அவரே முடிவு செய்வார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ தகவல்களாக போயிட்டு இருக்கு. அதில் வந்து ஒரு முழுமையான கருத்தாகவும் வந்து நயினார் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. அமித்ஷா அவர்களுடைய வருகை அடுத்ததாக, ஏன்னா அதுக்கு முன்னாடியே கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த வருகைக்கு அப்புறம் வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, என்ன காரணம்னு எடுத்துக்கலாம்?
இல்லை, ஒரு மாற்றம் இல்லை. அப்போவும் அதுதான் சொன்னாங்க, இப்போ அதுதான் சொல்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் தான். இது இப்போ இல்லை, கடந்த தேர்தல்லையும் அதே நிலை தான் இருந்தது, இன்றைக்கும் அதே நிலைப்பாடு தான் நீடிக்குது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அமித்ஷா அவர்களோ சேர்ந்து இந்த கூட்டணியினுடைய இடங்கள் இறுதி செய்யப்படும், கூட்டணி உறுதி செய்யப்படும் என்றெல்லாம் நம்ம பேசணும். அதே மாதிரி கூட்டணியை அவர் வந்து தான் பேசி முடிவு பண்ணாங்க.
நம்ம மாநில தலைவர்கள் அவருடைய இன்றைக்கு இருக்கிற அரசியல் பிரச்சாரத்தை இவங்களே நேரில் போய் தொடங்கி வச்சு அதை வாழ்த்தின காட்சியெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி அது ஒரு பெரிய ஈவெண்ட்டாக அவர் பண்ணிகிட்ருக்கார். இடையில எல்லா கேள்விகளும் இப்போ எப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் பக்கத்து வீட்டில் சிரித்து சந்தோஷமாக சத்தம் கேட்டால் யாரும் எட்டி பார்க்க மாட்டாங்க, அது என்னென்னு காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அங்கே ஏதோ அடிதடி சண்டை, பூரி கட்டை பறக்குது, ஏதாவது கலாட்டா வரும்போல உள்ள ஒரே கூக்குரலாக இருக்குன்னா உடனே என்னென்னு பார்க்க தோணும். இதுதான் நம்ம ஊர் இயல்பு. அந்த மாதிரி இவங்க இந்த கூட்டணியில் ஏதாவது பிரச்சனை வந்துடாதா, சண்டை வந்துடாதா, சச்சரவு வராதா, இது ஒரு முறிஞ்சு போயிடாதா அப்படின்னு பல பேருக்கு தமிழ்நாட்டில் பொறாமை, எரிச்சல். அதனாலேயே கேட்குற கேள்விகள்லாம் கூட்டணி ஆட்சியா, கூட்டணி சேர்ந்து நடத்துகிற ஆட்சியா, கூட்டணியில் பதவிகள் உண்டா, இப்படிலாம் என்னென்னலாம் வித்தியாசமெல்லாம் கேள்வி கேட்க முடியுமோ அப்படி நம்ம நிருபர்கள் கேட்டு கேட்டு போர் அடித்து போய் இப்போ கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க. தெளிவான நிலை இப்போ இருக்குது. இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் அண்ணன் தான், எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறத இன்றைக்கி இருக்கிற தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் சரி, முன்னாள் மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை அவர்களும் சரி ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க. குழப்பமே இல்லாமல் கட்சி பணியாற்றுவதில் இரண்டு கட்சிகளும் வெற்றியை நோக்கி பணியாற்றுவதில் தீவிரமாக இருக்காங்க. ஒரு குழப்பம் தீர்ந்து போச்சு. இப்போ அமித்ஷா அவர்கள் பேசுகிறாங்க, இப்போ வட இந்தியாவிலும் சரி மற்ற பகுதியிலும் சரி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இன்றைக்கு ஆந்திராவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு பல மாநிலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இந்தியா முழுவதும் பேசும்போது NDA அப்படி தானே பேசுவோம். அவங்க ஐப்போக்கு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, நம்ம NDAன்னு சொல்லுவோம். அதே மாநிலம் இங்கே சொன்னால் அப்போ அது கூட்டணினா எப்படி, நீங்கள் என்னென்ன இலாக்கா கொடுப்பீங்க, என்னென்ன இப்படிலாம் பேசி கூட்டணியை முறிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்க்குற ஒரு திட்டம்லாம் இன்றைக்கி தவிடுபடி ஆயிடுச்சு. கூட்டணி வலிமையாக இருக்கிறது. அவர் செல்கிற இடங்களெல்லாம், அவர் மக்களை சந்திக்கிற இடங்கள்லாம் பாஜக நிர்வாகிகள் அணிதிரண்டு வரவேற்பதை பார்த்துருப்பீங்க. பாஜகலையும் களப்பணியில் முழுமையாக இருக்கும், அவங்களும் களப்பணியில் இருக்காங்க. இன்னும் புது புது கட்சிகள் இன்றைக்கு திரு ஜான் பாண்டியன் அவர்களுடைய நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் போயிட்டு வந்திருக்கிறாரு. ஏற்கனவே அண்ணன் GK Vasan அவர்கள் ஆட்சி மாற்றம் உறுதின்னு இருக்காரு. அன்புமணி ராமதாஸ் திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று பேட்டி கொடுத்துட்ருக்காரு. அதே போக ஐயா ராமதாஸ் அவர்களும் ஆட்சி மாற்றம் வரும் 2026 அவரும் சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கி ஐயா ராமதாஸ் அவர்களும் சகோதரி பிரேமலதா அவர்களும் அண்ணன் CP ராதாகிருஷ்ணனை வாழ்த்தி இருக்கிறார்கள். நீங்கள் பாருங்களேன், லேசாக ஒரு அப்படியே ஒரு IJK தலைவர் நிறுவனர் ஐயா பாரிவேந்தருடைய விழாவுக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள், பொன்னார் அவர்கள் ஒன்று சேர்ந்து நேற்று முன்தினம் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஐயா AC Shanmugam அவர்களும் அதில் கலந்துக்கிறாங்க. இப்போ இப்படிலாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியலையா, அதே பழைய கூட்டணி மறுபடியும் ஒன்று திரண்டு ஒரு மிகப்பெரிய பலமான அணியாக உருவாகப் போவது உறுதி என்று எதிர்பார்க்கிறோம். அது நிச்சயம் நடக்கும்.
இப்போ நெல்லையில நடந்த இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்துல எடப்பாடி ஐயா அவர்களுடைய பெயரை அமித்ஷா உச்சரிக்கவே இல்லை எந்த இடத்துலையுமே. அது என்ன காரணம்னு எடுத்துக்கலாம்?
பூத் கமிட்டிங்கிறது நம்ம பூத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு என்னெல்லாம் பணியாற்றணும், எப்படி பணியாற்றணும்னு ஏற்கனவே எங்கள் அமைப்பு பொதுச் செயலாளர் அமித்ஷா அவர்கள் அந்த மேடைக்கு வருவதற்கு முன்பாக ஒரு 3/4 மணி நேரம் பேசினார். அதற்காக தான் அங்கே வந்திருக்காங்க. இது வந்து பொது மேடை இல்லை, பொதுமக்கள் இருக்கக்கூடிய மேடைன்னா வேறு மாதிரி பேசியிருப்பார். முதலமைச்சராக எடப்பாடியை உருவாக்கும்னு பேசியிருக்கலாம். இது கட்சி நிர்வாகிகளுக்குள்ள பேசின கூட்டத்தில் மற்ற எல்லாவற்றையும் பேசுவதற்கு அங்கே வாய்ப்பு குறைவு தானே. கட்சியோட நிர்வாகிகளை, பூத் கமிட்டி நிர்வாகிகளை எப்படி உற்சாகப்படுத்தணும், நம்ம எப்படிலாம் இந்த ஆட்சிகளை பிடிச்சிருக்கோம், எப்படிலாம் வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதில் என்ன இருக்குது? இதில் ஏன் அதை சொல்லலை, இதை சொல்லலை? அது முடிஞ்ச உடனே தான் இன்றைக்கி நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்கிறாங்க, திரு அண்ணாமலை அவர்கள் எல்லாரும் தானே சொல்கிறாங்க. எதை சொன்னாலும் பிரச்சனை, சொல்லாட்டியும் பிரச்சனைங்கிற மாதிரி அவர் சொன்னார். அப்போ இவங்க யாரும் சொல்லலையே, இப்படி கேள்வி கேட்பீங்க. உங்களை மாதிரி நிருபர்களுக்கு வேறு வேலையில்லை, நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இந்த மாநாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல் கட்ட மாநாடு நெல்லையில. நெல்லையே ஒரு தொல்லைதான்ப்பா, அந்த மாவட்டமே வேண்டாம் அப்படின்னு ஒரு மூத்த அரசியல்வாதியாக கருணாநிதியை பார்க்கிறோம். அவரே வந்து அப்பா இந்த மாவட்டம் வேண்டாம் அப்படின்னாங்க. ஆனா முதல் பூத் கமிட்டி நிர்வாகிகள் மாநாடு அங்கதான் பாஜக ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்னும் எத்தனை மாநாடுகள் இருக்கு? 7 மாநாடுகள் இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க.
இந்த மாநாடுகள் இருக்குது. மாநாடுகளில் வந்து இனி தேர்தல் நெருங்க நெருங்க நம்ம திட்டமிடுவதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்.
ம்.
அது மாநில தலைவர் அவர்கள் நயினார் நாகேந்திரன் அவருடைய தலைமையில் அவங்க பேசி முடிவு பண்ணி அந்த எத்தனை மாநாடு, எங்கே மாநாடு, எப்படி மாநாடு நம்ம முடிவு பண்ணுவோம். ஒரு மாநாடில் 40,000 பேர் கலந்துருக்காங்க. இதில் வந்து 28 சட்டமன்ற தொகுதி மட்டும்தான். அப்போ ஏறத்தாழ 8%, 12% அந்த தொகுதி உள்ளவங்க தான் இதில் கலந்துருக்காங்க. இதே மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் பாஜக கமிட்டி கூட்டம் போட்டால் விஜய் மாநாடு மாதிரி 3 மடங்கு கூட்டம் இருக்கும். உங்களுக்கு சொல்கிறது நான் புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த 28 சட்டமன்ற தொகுதிக்கே 40,000 பேர் டேக் போட்டு பேர் எழுதி லிஸ்ட் எழுதி வந்து கலந்துருக்காங்க. எந்தெந்த தொகுதி உங்களுக்கு? கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகரில் 4 தொகுதி மட்டும், திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரையில் வந்து கலந்துக்க போகிறாங்க. அப்போ 28 தொகுதிக்கே இவ்வளோ நிர்வாகிகள், இவ்வளோ பெரிய இடம் தேவைப்பட்டுச்சுன்னா நாங்கள் 234 தொகுதிக்கும் ஒரு கமிட்டி போட போகிறோம். ஃபைனலாக போடும்போது அங்கே எத்தனை லட்சம் பேர் வருவாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அது எவ்வளோ பெரிய மாநாடாக இருக்குது. விஜய் மாநாடெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாருக்கும் அப்படி தான். இன்றைக்கி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் போயிட்டுருக்காரு. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் என்ன கூட்டம், தமிழ்நாடு பூரா ஆ ப்ரோ அப்படின்னு அவர் கூப்பிட்டுட்டு போய் நடத்துகிற மாநாடு. டெய்லி ஒரு இடத்துல ஒரு மாநாடை போட்டு போயிட்டே இருக்கார் அவர்.
இங்கே அவங்களும் இந்த 234 தொகுதியிலையும் சேர்த்து ஒரு மாநாடு போட்டால் அது எப்படி இருக்கும்? அதனால் கூட்டம் கூட்டுவது, மக்கள் வந்து ரொம்ப ஜனத்தொகை பெருத்து போச்சு.
கண்டிப்பா.
எல்லா கட்சிக்கும் மெம்பர்ஸ் அதிகமாக இருக்காங்க. இன்றைக்கி பிஜேபிக்கே 45 லட்சம் மெம்பர் இருக்காங்க. மெம்பர்லாம் ஒன்றா வந்து நின்னா அங்கே எவ்வளோ கூட்டம் வருது? அப்படிலாம் யாரும் வர்றதில்லை. ஏதோ ஒரு பகுதியில் இருக்கிற நிர்வாகிகள் வர்றாங்க. இன்றைக்கி நெல்லை கூட்டம் முடிஞ்ச பிறகு அடுத்த மாநாடு எப்போ என்னங்கிறது தலைவர்கள் சொல்லுவாங்க. அதில் இன்னும் நாள் நெருங்க நெருங்க மாநாடு மட்டுமே போட்டுக்கிட்டு இருக்க வேலைகள் இல்லை, மற்ற எல்லா வேலைகளும் இருக்குது. இப்போ ஒட்டுமொத்தமாக 28 தொகுதிக்கும் போடுறோமா, இனி சட்டமன்றமாக போடுறோமா, அதெல்லாம் தலைவர் சொல்லுவார். நெல்லை தொல்லை கிடையாது, நெல்லை தானே வெற்றி கிடச்சிருக்கு, அப்புறம் எப்படி எங்களுக்கு தொல்லையாக தெரியும்? மாநில தலைவரோட சொந்த ஊர், எங்கே கூட்டம் நடந்துச்சோ அந்த தொகுதியில் தான் வெற்றி பெற்று சட்டமன்ற பாஜக குழு தலைவராக இருக்கார், அது எப்படி எங்களுக்கு தொல்லையாகும்? இன்றைக்கு நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, மதுரைக்கு அந்த பக்கம் இருக்க எல்லா தொகுதிகளுமே பாஜக கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கு. கணிசமான வாக்குகளை எல்லா இடத்துலையுமே இரண்டாவது இடம் பெற்றிருக்கோம். மெஜாரிட்டி அந்த பகுதியில் இரண்டாவது இடம் பெற்றிருக்கோம். இன்றைக்கும் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இரண்டு கூட்டணி வாக்குகளை 2024 சேர்த்தா ஏறத்தாழ 81 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி பாஜக தனியாக, அதிமுக தனியாக ரொம்ப லீடிங் ஓட்டு வாங்கினது 31 தொகுதி இருக்குது. அது லேசாக சின்ன முயற்சி 2% 3% கம்மியாக இருக்குது. அதெல்லாம் சேர்த்தா வெற்றி உறுதியான ஒரு களம் கூட்டணி அமைஞ்சிருக்கு. நெல்லை எங்களுக்கு வந்து தொல்லை இல்லை, அது வந்து திமுகவுக்கு தொல்லையாக மாறுவதற்காகத்தான் கலைஞர் அவர்கள் சொன்னதைப் போல முதல் மாடு நெல்லையில் போடப்பட்டிருக்கு.
இன்னைக்கு வந்து விஜய் அவர்களுடைய மாநாடு மதுரையில் நடந்தது. மதுரையில மாநாடா இல்ல மாநாட்டுல மதுரை இருந்ததா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழகான ஒரு மாநாடுனே கண்டிப்பா சொல்லலாம். அவ்வளவு கூட்டங்கள் இருந்தது. தொண்டர்களா ரசிகர்களா அப்படின்னு ஒரு கேள்வியும் இருந்தது. அந்த இடத்துல முக்கியமாக வந்து பாஜகவில் மோடி அவர்களை முழுமையாக அவருடைய பெயரை சொல்லி கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, நீங்க வந்து இஸ்லாமியருக்கு எதிரானவரா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எல்லாம் விஜய் வச்சிருந்தாரு. என்ன இந்திய மக்களுக்கு பொதுவான ஒரு பிரதமர், நீங்க என்ன இஸ்லாமியருக்கு எதிரானவரா அப்படின்னு அந்த மதத்தை மட்டும் சுட்டிக்காட்டி பேச என்ன காரணம்?
இன்னொன்று விட்டார், கிறிஸ்தவர்களுக்கும் எதிரானவரானு கூட அவர் கேட்பார். அவங்களுடைய குறி, நோக்கம், லட்சியம் என்னங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருச்சு. விஜய்க்கு ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. எந்த கொள்கை எதிரினா என்ன கொள்கை, உன் கொள்கை என்ன, எங்கள் கொள்கை என்ன, எதுக்கு நீங்கள் அப்படி சொல்கிறீங்கிறத தனியாக உட்காந்து கேள்வி கேட்டால் தெரியாது. யாரோ எழுதி கொடுக்குறாங்க, அவர் பேசுகிறாரு. அன்றைக்கி என்ன பொருள் இருந்துச்சு அவர் பேசுனது? அங்கிள் அப்படின்னா திமுகலாம் அரண்டு போயிடுவாங்களா? மோடி அவர்களை வந்து நீங்கள் குறை சொல்லி பேசினா எல்லாரும் பயந்து போயிடுவாங்களா? மக்கள்லாம் ஐயோ அப்படி சொல்லிட்டாரு, எல்லாம் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க, எல்லாம் விஜயை பற்றி தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு தனிநபரை வந்து பேரை சொல்கிறது, குறை சொல்கிறது, மாமாங்கிறது, மச்சாங்கிறது, பாசிசங்கிறது, ஒரு தரமான அரசியல்வாதியாக விஜய் தெரியலையே அப்படின்னு இப்போ மக்கள் அவர் பக்கம் பார்த்தவங்க கூட அவர் முகத்தை திருப்புற அளவுக்கு அவர் பேசிகிட்டு இருக்கார். கச்சத்தீவை தாரை வார்த்ததே காங்கிரஸ் தானே.
கச்சத்தீவை தாரை வார்த்த காங்கிரஸை இந்த நேரத்தில் நான் மேடையிலே கண்டிக்கிறேன்னு ஒரு வார்த்தை உன்னால சொல்ல முடியுமா? தாரை வார்த்தனை விட்டு விட்டு இன்னைக்கு வந்து கச்சத்தீவை மீட்கலன்னா கச்சத்தீவோட வரலாறு என்ன? கச்சத்தீவு இழந்ததுனால நம்ம கடல் எல்லை எவ்வளவு, தமிழ்நாட்டினுடைய கடல் எல்லை சுருங்கி இருக்கு, தமிழக மீனவருடைய பாரம்பரிய மீன்பிடிப்பு பகுதி எவ்வளவு சுருங்கி இருக்குன்னு விஜய் தெரிஞ்சிருந்தா காங்கிரஸ் எதிர்த்து கச்சத்தீவை நீ கொடுத்ததுக்கு திமுக காங்கிரஸ் எதிர்த்து ஒரு கண்டன கூட்டம் போடணும், கண்டன உண்ணாவிரத கூட்டம் போடணும். கச்சத்தீவை உடனே லெட்டர் போட்டு உடனே பார்சல் அனுப்பி விடுங்கன்னு கேட்க முடியுமா? கொஞ்சமாவது வேண்டாமா? மத்திய அரசு உடனே எழுதி இலங்கை அதிபருக்கு இந்த கச்சத்தீவை உடனே பார்சல் பண்ணி அனுப்பி விடுங்கன்னு சொல்றதா? என்ன சட்டத்திட்டம், என்ன தாரை வார்த்தீங்க, என்ன அதிகாரத்தில் இந்திரா காந்தி அதை பண்ணிச்சு? இந்திரா காந்தி பண்ணதுக்கு எம்ஜிஆருக்கு பயந்துட்டு கலைஞர் எதுக்கு கைகட்டி வாய் பத்தி வேடிக்கை பார்த்து நின்னார் கச்சத்தீவை தாரை வார்த்ததுக்கு? இந்த வரலாறுலாம் விஜய் படிச்சு பார்த்துருந்தா பிஜேபியை பத்தி பேசுவாரா? அர்த்தமில்லாத பேச்சுமா. கூட்டத்தை பார்த்த உடனே ஒரு எமோஷன் இல்லை, போய் அப்படி பார் இப்படி பாருன்னு துண்டாட்டி பேசுறது ஒரு பொருளும் கிடையாது. கச்சத்தீவை பற்றி அந்த கட்சிக்காரன் யாருக்குமே புரிதல் இல்லை. இதைத்தான் அந்த மீன் பிடிக்கிற நண்பர்களுக்கு, நம்ம மீனவ சகோதரர்களுக்கே தெரியும் அது எவ்வளோ அபத்தமான பேச்சுன்னு.
அப்படின்னா விஜய் வந்து பேசுறது வந்து அரசியல் தெரியல நம்ம எடுத்துக்கலாம். அரசியல் சாணக்கியன்னு சொல்லக்கூடிய அமித்ஷா அவர்கள், சுதர்சன் ரெட்டி அவர்கள் துணை ஜனாதிபதிக்கு வேட்பாளராக நிற்கிறார். அவரை வந்து நக்சல் அப்படின்னு வந்து ஆதரவாளர்னு சொல்றது வந்து சர்ச்சையான பேச்சு இல்லையா?
நக்சல்னு அவரை சொல்லையே,
அவரை தானே அவருடைய தீர்ப்பையும் அவர் பேசின விதத்தையும் தானே சொல்லியிருக்காரு.
நக்சல் எங்கே சொன்னார்? நீங்கள் Thamarai TV இந்த வார்த்தையை வாபஸ் வாங்கணும். நக்சலுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பை அவர் வழங்கியதால் அன்றைக்கு நக்சலை நாங்கள் முற்றிலும் அழிக்க முடியவில்லை. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா பாஜக ஆட்சி வந்த பிறகுதான் நக்சல்களை முற்றிலும் ஒழிப்பதற்கு தனி ஆபரேஷன், தனி திட்டமிட்டு எல்லா மாநிலங்களிலும் எங்கெல்லாம் நக்சல் இருக்கிறார்களோ தீவிரமாக வேட்டையாடி பல பேர் சொந்த வாழ்க்கைக்கு, அமைதியான வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார்கள், ஆயுதங்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். அவங்களுக்கு மறுவாழ்வு திட்டங்கள் வழங்குவதற்கு எல்லா கலெக்டர்களுக்கும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. ஒரு மாநிலத்தில் நக்சல்கள் வந்து எங்கே இருக்காங்க? கிராமங்களில் ஊடுருவி இருக்காங்க. பாதுகாப்பு படையினர் போக முடியல. இராணுவத்தில் போய் இறக்குனா ரொம்ப அடக்குமுறைன்னு சொல்லிடுவீங்க. சாதாரணமாக இருக்காங்க, வீடுகளுக்குள்ள இருக்காங்க. அங்கே காட்டுக்குள்ளே போனால் நக்சல் வீட்டுக்கு வந்தால் சாதாரண மனுஷன். அப்போ இவங்களை அடையாளம் காண முடியலை, கண்டுபிடிக்க முடியல, தடை பண்ண முடியல. இதற்காக அங்கே இருக்கிற இளைஞர், பழங்குடியின இளைஞர் அமைப்புகளை ஒன்றை சேர்த்து அந்த அமைப்பினருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து இந்த ஃபார்ம் பண்ணலாம். அந்த ஃபார்ம் பண்ணுற திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது 2 நீதிபதிகளுக்கு முன்னாடி வழக்கு வருது. அதெல்லாம் சட்டத்துக்கு புறமானது, இப்படிலாம் நம்ம பண்ண முடியாது அப்படின்னு தடை பண்ணிடுறாங்க. இப்படி தடை பண்ணாட்டி அதை உருவாக்கப்பட்டு எந்த பழங்குடியினர் பகுதியிலிருந்து அந்த நக்சல்லாம் உருவாகுறாங்களோ அந்த பகுதியில் இருக்க இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அரசாங்கத்தோட தொடர்பு வச்சு சட்டத்துக்கு உட்பட்டு அப்படி போகிறவங்களை தடை பண்ணலாம், திருத்தலாம். அவங்களுக்கு எவ்வளோ வாய்ப்புகளை அவங்க கொடுக்க முடியும், அவங்களே உண்மையை சொல்லலாம். இதனால தான் அவங்க இப்படி இருக்காங்களா, இதை கொஞ்சம் செஞ்சு கொடுங்கன்னு அவங்க வந்து சொல்ல முடியும். அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு தூதுவர்களாக செயல்பட்டிருக்க முடியும். ஆனால் நீதிபதி அதை தடை பண்ணதுனால நக்சல் ஒழிப்பு செயல்பாடு ரொம்ப தாமதமாயிருச்சு. இப்போ நம்ம ஊரில் எடுத்துங்க, மக்கள் போலீஸ்ன்னு இளைஞர்கள்லாம் கூட்டு வச்சு பண்ணுறோம்ல, அப்போ அது சட்டத்துக்கு உட்பட்டதா? எதுக்கு பண்ணுறோம்? போதியமான காவல்துறையினர் இல்லை, சில இடங்களில் பாதுகாப்பு வழங்குறதுக்கு, இரவு நேரத்தில் ரோந்து போகிறதுக்கு இந்த மாதிரி மக்கள் நல பணியாளர்கள் மாதிரி காவல்துறை நண்பர்கள் மாதிரி ஒரு டீமை பண்ணி நம்ம பண்ணலையா? இந்த மாதிரி எல்லா மாநிலத்திலையும் பண்ணுறாங்கல்ல. அதை இவர் ஒரு தீர்ப்பில் தடை பண்ணதுனால நக்சல் ஒழிப்பு தாமதமாகிவிட்டது. அப்போ நக்சலுக்கு ஒரு ஆதரவாக இருந்தாருன்னு தான் சொன்னார் ஒழிய அவரை நக்சல்னு சொல்லலாமா? நம்ம தப்பாக சொல்லக்கூடாதுல்ல.
இன்னைக்கு தமிழன் என்ற முகமூடியை வைத்துக்கொண்டு தேர்தலுக்கு வந்து வேட்பாளர்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரியான தவறான ஒரு செய்கைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கு பாஜக அப்படின்னு ஸ்டாலின் ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. தமிழன் அப்படிங்கிற முகமூடியை வச்சு பாஜக ஓட்டு கேட்குதுன்னு சொல்லியிருக்காரு.
தமிழர் முகமூடியை வச்சு தமிழ்நாட்டுக்காரங்க மட்டும் ஓட்டு போட்டால் அவர் ஜெயிச்சிட முடியுமா? பலமிகுந்த ஒரு இயக்கம், பலமிகுந்த ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி உறுதி என்ற நிலையிலே தமிழகத்தில் இருக்கிற 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நமக்கு ஆதரவாக இல்லை என்று தெரிந்தும், இன்னைக்கு ஏடிஎம்கேல ஒரு 3 1 4 அது தெரிந்தும் தமிழ்நாட்டில் இருக்க எம்பிக்கள் பெருவாரியான ஆதரவு வருகிறதோ வரவில்லை அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஒரு தமிழனை துணை ஜனாதிபதி ஆக்குவேன் என்று பிரதமர் முடிவெடுத்தார்ல, அதை பாராட்ட தெரியாம இவங்கெல்லாம் உளறி கொட்டுறாங்கம்மா. தமிழுங்கிறது இவங்களுக்கெல்லாம் களிமண் மாதிரி, எப்படி வேணாலும் திருப்பிக்கிடுவாங்க. இவங்களுக்கு தேவைன்னா ஒன்று பேசுவாங்க, இல்லாட்டி பெரியார் மண்ணும்பாங்க, இல்லாட்டி தமிழ் மண்ணும்பாங்க. ஒரு புண்ணாக்கும் கிடையாது, உண்மையே கிடையாது. மனச்சாட்சிக்கு விரோதமாக இவங்க செயல்படுறாங்க. திமுக எல்லாம் ஓட்டு போடும், இங்கே இருக்கிற எல்லா எம்பிக்களும் சேர்ந்து இண்டி கூட்டணிலாம் சேர்ந்து அண்ணன் சிபிஆரை வந்து ஜெயிக்க வச்சுருவாங்க, அப்போ தமிழ்நாடு ஓட்டை நம்பி நம்ம சிபிஆரை நிப்பாட்டலாம் அப்படின்னு நிப்பாட்டாங்களா? என்னம்மா அராஜகம்! வெற்றி உறுதின்னு தெரிஞ்ச உடனே ஒரு தமிழனுக்கு மகுடம் சூட்டி இருக்கிறார் பாரத பிரதமர். தலை நிமிரன் ஒவ்வொரு தமிழனும் தலை நிமிரக்கூடிய விஷயத்துல தமிழக முதலமைச்சர் தலை குனிந்து நிற்கிறார். வேற ஒரு மாநிலத்துக்காரர், நான் வேற ஒரு மாநிலம் சொல்லலை, இது இந்தியா. துணை ஜனாதிபதி தேர்தல் இந்தியா முழுவதும் இருக்கிற ஒரு வேட்பாளர், ஒரு மாநிலத்தினுடைய வேட்பாளர் இல்லை. ஆனா என் வீடு, என் மாநிலம், என் கிராமம் அப்படின்னு ஒரு உணர்வு வேண்டாமா? இன்றைக்கு மராட்டியத்தில் சொல்றாரே சிவசேனால, அவங்க சொல்றாங்களே, அந்த மாதிரி சொல்ல வேண்டாமா?
நிச்சயமா, கண்டிப்பா.
ஏற்கனவே சொன்னாங்கல்ல. இதே பிரதிபா பாட்டீல் அவர்கள் வந்து நிற்கும் போது சிவசேனா நம்ம கூட்டணியில் இருக்காங்க, பாஜக கூட்டணியில் இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு காங்கிரஸ் கொண்டு வந்த வேட்பாளர் என்று தெரிஞ்சும் எனக்கு கூட்டணி முக்கியம் இல்லை, எங்கள் மாநிலத்தை சேர்ந்தவர் ஒருத்தருக்கு வாய்ப்பு வந்திருக்கு, எங்களை இதில் சுயேட்சையாக விட்டுருங்க, நாங்கள் வந்து சுயமாக முடிவெடுத்து அவங்களுக்கு தான் வாக்களிப்போம்னு அவங்க சொன்னாங்களே, அந்த உணர்வு உண்மையிலே நீங்களாம் தமிழ் தமிழ்னு பேசுவது உண்மையாக இருந்தால் அந்த உணர்வு உங்களுக்கு இல்லாமல் போச்சே, திருமாவளவனுக்கு இல்லாமல் போச்சு. என்னென்னமோ கேள்விகள் கேட்குறாங்களே, வேடிக்கையாக இருக்கே. ஆட தெரியாததுக்கு தெரு கோணல்னு சொல்கிற மாதிரி என்னென்னமோ கேள்வி சொல்கிறீங்க, என்னென்னமோ பதில் சொல்கிறீங்க. அது அந்த கேள்வி பதில் நீங்கள் சொல்கிற கருத்துக்களே ரொம்ப கூமுட்டத்தனமாக இருக்குது. இதை எந்த காலத்துலையும் தமிழக மக்கள் ஏமாற மாட்டாங்க. நீங்கள் செஞ்ச துரோகம், அண்ணன் சிபிஆர் அவர்களை தனி மனிதனாக நீங்கள் பார்க்கக்கூடாது. தமிழகத்தினுடைய ஒரு பச்சை தமிழன். இதில் ஏதாவது மாற்று கருத்து அவங்களுக்கு இருக்க முடியுமா? ஆனால் அவங்க அரசியலுக்காக அவங்களுடைய தோல்வியை வந்து மழுப்புறதுக்கு இதெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் பிரதமர் அவர்கள் அப்படி இருந்து எதிர்கட்சிகள்கிட்ட எல்லாம் எல்லார்ட்டையும் வாங்க ஒரு பொதுவான வேட்பாளராக அவரை தேர்ந்தெடுக்க எல்லார்ட்டையும் ஆதரவு கேட்டாங்க. ராஜ்நாத் சிங் அவர்கள் முதலமைச்சர்கிட்ட கேட்டாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எல்லா கட்சிகிட்டையும் கேட்டாங்க, அதை புறக்கணிச்சிட்டாங்க. ஒருவேளை அண்ணன் சிபிஆருக்கு பதிலாக ஏதாவது பீகார்ல இருந்து ஒருத்தர் நிப்பாட்டிருந்தா அவங்களாம் ஆதரவு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை வந்து அப்படியே கிடப்பில் போட்டபடியே இருந்தது. இன்னைக்கு அந்த கண்ணகி நகர்ல வரலட்சுமி அப்படிங்கிறவங்க இருந்தாங்க. தனியார் நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஒரு 10 லட்சமும் தமிழக அரசு கிட்ட இருந்து ஒரு 10 லட்சமும். ஆனா இந்த மாதங்களிலேயே மின்சாரம் தாக்கி 7 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஆனா இந்த ஒரு சம்பவத்திற்கு மட்டும் தமிழக அரசு அதிகமாக கவனம் செலுத்துவதற்கு காரணம் என்ன?
தூய்மை பணியாளர் என்பது ஒரு பார்ட்லி அரசு பணியில் இருக்கிறவங்க.
ம்
பொதுமக்கள் இறக்கும்போது அதனுடைய முக்கியத்துவம் இதை விட கொஞ்சம் கம்மியாயிருது. இது இறந்தது 10 லட்சம் கொடுத்தது 20 லட்சம் கொடுத்ததெல்லாம் விடுங்க.
ம்
எத்தனை இடங்களில் மின்சார வயர் அந்த மழை நீரில் பட்டு இப்படி உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை இருக்குது, வயர் அறுந்து விழுந்திருக்கு, போஸ்ட்டு கம்பம் சாஞ்சிருக்கு, சில இடங்கள்ல அது மூடாமல் இருக்குது, சில இடத்துல அந்த வயரோட மேலே இருக்கிற அந்த பிளாஸ்டிக் பெல்ட் இல்லாமல் வெறும் வயர் மட்டும் ஓடிட்டு இருக்கு. இப்போ இதை யார் பார்க்கறது? இதைத்தான் முதல்ல நம்ம பார்க்கணும். எத்தனை லட்சம் கிடைச்சது, 20 லட்சம் கிடைச்சது பெருசில். இன்னும் எவ்வளவு பள்ளி மாணவ இனி பாருங்க, இனி வரும்போது அக்டோபர் நவம்பர்லாம் ஃபுல்லாக மழைக்காலம், மறுபடியும் வெள்ளம் வரக்கூடிய காலம். அதுக்கு என்ன பண்ணாங்க அரசாங்கம்? இதெல்லாம் பரிசோதனை பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு ரொம்ப எக்ஸ்பிரஸ் வேகத்தில் எல்லா இடத்துலையும் எல்லா வயரிங் எல்லா கனெக்ஷன்லாம் பாருங்கன்னு ஏதாவது உத்தரவு வந்திருக்கா? அதுவல்ல, யார் இருந்தால் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் நம்மளும் சாதாரண பேசிகிட்டு இருக்கோம். அந்த சகோதரி வரலட்சுமி என்று நினைக்கிறேன். பரிதாபம், இந்த சின்ன வயசில் இப்படி ஒரு இழப்பு. நமக்கெல்லாம் சுத்தம் பண்ணி நம்மளும் சுகாதாரமாக வச்சுக்க நினச்சி அதிகாலையில் கிளம்புன புள்ள பிணமாக கிடக்கிறது எவ்வளோ வேதனையான விஷயம். டாக்டர் தமிழிசை அம்மா கூட போய் பார்த்து ஏதோ சின்ன தொகை உதவி பண்ணாங்க. இது மிகப்பெரிய அராஜகம். 7 பேர் இறந்தாங்க, 8 பேர் இறந்தாங்கிறத விட தமிழ்நாடு பூரா எந்த இடத்துலலாம் இவ்வளோ மோசமான நிலை இருக்குன்னு அரசாங்கம் உடனே முழிச்சிட்டு போய் பார்க்கணும். ஏன்னா மழைக்காலம் தொடங்க போகுது.
சார், இன்னைக்கு எல்லா கட்சிகளுமே வந்து முக்கியமாக திமுக எங்களுக்கு நீட்டோட ரகசியம் தெரியும் அப்படின்னாங்க. நீட் தேர்வே வேண்டாம் அப்படிங்கிற வந்து மக்கள்கிட்ட ஒரு உணர்வுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு விஜய் அவர்களும் நீட்டை வந்து ஒழிக்க வேண்டும், மோடி அவர்களே இதை வந்து நீங்க செய்வீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார் மாநாட்டில். இது எப்படி பாக்குறீங்க?
முதல்ல நீட்னா என்னன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நீட் எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். எதுவுமே தெரியாமல் நீட்டு நீட்டு நீட்டிகிட்டே போகிறாங்க. இதே நீட்டை தான் அவர் பனையூர்லேயும் முகத்தோட பேசினார், மாணவிகளுக்கு உதவி வழங்கும் போதும் நீட்டை பற்றி பேசினார், செயற்குழுலேயும் பேசுகிறாரு, பொதுக்குழுலேயும் பேசுகிறாரு, முதல் மாநாட்டிலையும் பேசுகிறாரு, இன்றைக்கி மாநாட்டிலையும் பேசுகிறாரு. வேறு புதுசாக ஏதாவது பேசுங்க சார். நீட்டுக்கும் பாஜகவுக்கும் என்ன சார் சம்பந்தம் இருக்குது? உச்சநீதிமன்றம் சொன்னதை நடைமுறைப்படுத்துகிறோம். இதே திமுகவும் சரி விஜயும் சரி உச்சநீதிமன்றத்துக்கு போங்க. எத்தனையோ வழக்குக்கு உச்சநீதிமன்றம் போகிறோம்ல. ஒருத்தர் தூக்கி ஜெயிலில் போட்டாச்சு செந்தில் பாலாஜியை, ஜாமீன் வேணும்னு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறோம். போகிறோமா இல்லையா? ஒரு மசோதா, சட்ட மசோதா நிறைவேற்றினதை கவர்னர் கையெழுத்து போடல, உடனே உச்சநீதிமன்றத்துக்கு போகிறீங்க. அதே மாதிரி நீட்டு பிரச்சனை உச்சநீதிமன்றத்தில் போய் உட்காந்து கேளுங்க. அங்கே ஒரு முடிவு வந்தால் எல்லாரும் ஏற்றுக்கலாம். பாஜக கம்பல்சரியாக நாங்களை சட்டம் நிறைவேற்றி நாடாளுமன்றத்தில் இரு அவைகளை நிறைவேற்றியா நீட்டை கொண்டு வந்தோம். இதெல்லாம் அடிப்படை விஜய்க்கு புரிய வேண்டாம். யாராவது சுற்றி படிச்சிருக்கோன்னா சொல்லலாம்ல அவருக்கு.
கண்டிப்பா.
அதை சொல்லாமல் நீட்டை வச்சு ஒரு அரசியல் பண்ணி அடுத்து எம்ஜிஆர், விஜயகாந்த், வரிசையா அண்ணா, அடுத்த வட்டம் அம்மா, புரட்சித்தில் அம்மாவை கூட உள்ளே கொண்டு வந்துடுவாங்க போல. உங்களுக்கு என்ன மக்களை வந்து ஏதாவது கவர்ச்சியாக பார்த்துக்க வச்சுக்கணுங்கிறக்கா சினிமாவில் பல ஐட்டங்களை சேர்ப்போம்ல. சண்டை காட்சி, காதல் காட்சி, அப்புறம் சோக காட்சி, அப்புறம் அம்மா மேலே பாசத்தில் அழுகிறது, தங்கச்சி மேலே அழுகிறது சிவகாசி படத்தில், அந்த மாதிரி ஒவ்வொரு மாநாட்டிலையும் ஒவ்வொரு ஐட்டமாக சேர்த்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் பேசுகிறத நியாயமாக பேசுங்க. மக்களுக்கு தொண்டாற்றுவதற்கு, மக்களுக்காக கட்சி நடத்த ஜனநாயக உரிமை எல்லாருக்கும் இருக்குது, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அரைச்சமாகவே அரைச்சி அதில் அர்த்தமே இல்லாமல் கச்சத்தீவு எப்படி இழந்தோம், எப்படி வருங்கிற முயற்சி பற்றி தெரியாமல், கொஞ்சம் கூட தெரியாமல், நீட்டு யார் சொல்லி வந்துச்சு, எப்படி நடந்துகிட்டு இருக்கு, நீட்டுக்கு முன்னாடி 2 மாவட்டத்தில் படித்தவங்க மட்டும்தான், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல் படித்தவங்க மட்டும்தான் நேரடியாக +2ல் மட்டும் படித்து டாக்டர் ஆனாங்க. மற்றவெல்லாம் ஆணு மிட்டாய் மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தால் எம்பிபிஎஸ் சீட்டை. இன்றைக்கி ஒவ்வொரு வருஷமும் இடஒதுக்கீடு இருந்தாலும் கூட இன்றைக்கி கிராமப்புறங்களில் உள்பட எல்லாமே சேர்ந்து மாவட்டத்துக்கு சராசரி ஒரு 5 பேர், 10 பேர், 20 பேர், வருஷத்துக்கு 600 பேர் இன்றைக்கி வந்தாச்சு. போன வருஷம் 510, இன்றைக்கு 580. கிராமப்புறத்திலிருந்து தமிழ்நாட்டில் எல்லா அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தவங்களும் டாக்டர் ஆகிட்டு இருக்காங்களே. முதல்ல வெறும் 5 பேர் 10 பேர் தானே கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து படித்து பாஸ் ஆனாங்க. அந்த நன்மைகள்லாம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா?
பயிற்சி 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 கட்டணம் அதிகமாக இருக்குது. ஏன் பயிற்சி கட்டணத்தை பூரா க்ளோஸ் பண்ணுங்க, நீங்களே பயிற்சி நடத்துங்க. நீட்டு பயிற்சி கவர்மெண்ட்டை நடத்துங்க. ஏற்கனவே 243 சென்டர் ஓப்பன் பண்ணீங்களே, என்ன லட்சணத்தில் அது இருக்குது? அங்கே சிறப்பு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களை நியமிங்க. நீங்கள் தான் போதுமான ஆசிரியர்களே இல்லையே நமக்கு. 4 பேர் நடத்துகிற இடத்துல 2 பேர் நடத்திக்கிட்டு இருக்கோம். கட்டடங்கள் இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கு. 247 ஸ்கூலை மூடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீட்டை பற்றி மட்டும் குறை சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுமா. இதெல்லாம் நல்ல அறிவு சார்ந்த மக்களை கூட வச்சுட்டு அவங்கள வச்சுட்டு இவங்கெல்லாம் பேசணும். விஜயெல்லாம் அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாருன்னா அவருக்கு எதிர்காலத்துக்கு நல்லது.
ஆளுநருக்கு ஒரு பவரே கிடையாது அப்படின்னு தமிழக முதல்வர் அவர்கள், அவரை சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பேசிட்டு இருக்காங்க. இந்த 130வது மசோதா வந்ததுக்கு அப்புறம் இவருடைய பவர் இன்னும் கொஞ்சம் அதிகமாகி இருக்கும், அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கே, அது வந்து உண்மையா?
இல்லை, 130க்கு அவருக்கு என்னப்பா அது வந்து இல்லை, அது வந்து அந்த நீதிமன்றத்துக்கு தான், அந்த சட்டத்துக்கு தானே மரியாதை.
இல்ல 31வது நாளில் பதவி பறி போகும்.
இது கவர்னரோ பாரத பிரதமரோ உள்துறை அமைச்சரோ அவங்க யாரும் தனிப்பட்ட கட்டுப்பாட்டுக்காக இந்த சட்டத்தை கொண்டு வரல.
இல்ல நிச்சயமா இருந்தாலும் ஆளுநர்
ஏன்னா அன்னைக்கு அமித்ஷாஜி பேட்டியில் பார்த்தீங்கன்னா தெரியும், பிரதமரையும் அவர் சேர்த்து கொண்டார்.
ஆமா.
இதில் வந்து பிரதமரையும் சேருங்க, பிரதமர் மட்டும் என்ன தனி, பிரதமர் முதல் மந்திரி எல்லாரையும் சேருங்க அப்படின்னு சேர்த்த விஷயம். பிரதமர் பல தடவை சொல்லியிருக்கிறார். மக்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனால் மக்களுக்கு எது நன்மையோ அதை நான் செஞ்சே தருவேன். பல இடங்களை நமக்கு அதை செஞ்சு காட்டியிருக்கிறார். இன்றைக்கி இவங்கெல்லாம் ஏன் பதறாங்க? மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயங்கிற மாதிரி இவங்க ஏமா பதறணும்? இன்றைக்கி நல்லவர் நான் ஊழலே செய்ய மாட்டேன்னா, அடப்போயா இந்த சட்டத்துக்கு நமக்கு என்னையா சம்பந்தம்? அது ஊழல் செய்கிறவனுக்கு தனியாக பொருந்தும். நம்ம ஏன் ஊழல் செய்ய போகிறோம், நம்ம ஏன் கைதாக போகிறோம், நம்ம ஏன் 31 நாள் ஜெயிலில் இருக்க போகிறோம்னு சொல்லிட்டு போக வேண்டிய அரசியல்வாதிகளுங்க யாரும் இல்லைங்கிற விஷயம் இப்போ வெளிப்பட்டு அப்பட்டமாக விழுந்துருச்சு. நாங்கள் எதிர்ப்போம், கண்டனம் தெரிவிப்போம். அப்போ நீங்கள்லாம் ஊழலுக்கு பயப்படுறீங்களா? ஊழலை ஒத்து போக நினைக்கிறீங்களா? ஊழல் செய்வோம் எங்களை மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார், என்னன்னா இப்போ பொன்முடி அவர்களுக்கு செந்தில் பாலாஜி அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் அப்படின்னு ஆளுநர் சொன்னதாகவும், அதனால வந்து இப்போ ஜெயில இருந்துட்டு வந்தா இந்த மாதிரியான ஒரு குற்ற செயல்கள் செய்தால் 31வது நாளில் பதவி பறி போகும் அப்படிங்கும் பொழுது இவங்க கண்டிப்பா பதவி பிரமாணம் வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுக நின்னாங்க. சரி, அவருடைய பவரை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவதற்காக.
நம்ம இந்தியா பூரா ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் ஏமா செந்தில் பாலாஜி ஆள் மாதிரி ஆளை இதை கம்பேர் பண்ணி பார்க்குறீங்க? செந்தில் பாலாஜி சுப்ரீம் கோர்ட் கேட்டாங்க, உனக்கு மந்திரி பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா கேட்டாங்களா இல்லையா?
ஆமா.
நீ ஏன் மரியாதையாக ராஜினாமா பண்ணிட்டு போயிரு, அடுத்து அவர் செய்யலைன்னா அவங்களே நீக்கியிருப்பாங்க. அதுக்கு பயந்து தான் போனார். இன்றைக்கும் செயல்படாத செந்தில் பாலாஜி மத்திய அமைச்சராக தான் செயல்படல ஒழிய, ஆனால் அமைச்சர் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. சட்டம், இந்த சட்டத்தை மக்கள் வரையறுப்பாங்க. இப்படிலாம் கூட அரசியல்வாதிகள் மேலே நடவடிக்கை எடுக்க முடியுமா? நான் என்ன வேணாலும் தவறு பண்ணுவேன், தவறு பண்ணிவிட்டு என்னை யாரும் கேட்க முடியாது, ஜாமீன் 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 மாப்பேன், 2500 சாட்சிகளை கொண்டு வந்து நிற்க வச்சு விசாரிக்கவே முடியாத ஒரு சூழலை உருவாக்குவேன் அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் நடக்காது அப்படிங்கிறதா இன்றைக்கி இருக்குது. இன்னொன்று, ஜனநாயக ரீதியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல. நீங்கள் தான் காலையில் அரெஸ்ட் பண்ணால் அடுத்த நாளே பெயில் போகிறீங்க, அடுத்த நாள் கீழ்கோர்ட்டில் பெயில் தள்ளுபடியானால் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் போகிறீங்க, அங்கே முடிஞ்சால் ஹைகோர்ட் போகிறீங்க, அடுத்து ஒரே வாரத்தில் சுப்ரீம் கோர்ட் போகிறீங்க.
கண்டிப்பா.
சுப்ரீம் கோர்ட் போனால் மேக்ஸிமம் கிடைக்கும், தவறுகளுடைய தண்டனையை பொறுத்து. அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? வெளியிலே வர முடியாத தவறுகள், நிரூபிக்கப்பட்ட தவறுகளாக இருந்தால் தான் நீங்கள் ஜெயிலில் 31 நாள் நீடிக்க போகிறீங்க, செந்தில் பாலாஜி மாதிரி.
கண்டிப்பா.
அதனால் இந்த சட்டம் மக்களுக்கான சட்டம். தவறு செய்கிற அரசியல்வாதிகளுக்கு இதை பார்த்து பயமாக தான் இருக்கும். இது எதிர்த்து யாரெல்லாம் போராடுறாங்களோ அவங்கெல்லாம் ஊழலுக்கு துணை போகிறவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள் என்று மக்கள் புரிந்து கொள்ளலாம்.